அம்மா அம்மா நேராக போ முதல்ல. ரெண்டு கால் ஜோடி ஒட்டி வைங்க. உங்க பேர் சொல்லுங்க.
செல்வம்.
ரெண்டு கால் ஒட்டி வைங்க. மாவு மிதிங்க.
செல்வம் கலிக்கநாயக்கன்பட்டி.
ஊரு கொஞ்சம் சவுண்டா பேசுங்க. பேர் சொல்லுங்க.
கலிக்கநாயக்கன்பட்டிங்க செல்வம்.
என்னைய பார்க்காதீங்க, அங்கே வேற மத்த வேலை பாருங்க.
ஓ சரி சரி.
பேர் சவுண்டா பேசுங்க.
கலிக்கநாயக்கன்பட்டிங்க.
பேரு என்ன தொந்தரக்காக வந்திருக்கு இந்த வேலை பண்ண சமாதிக்கு?
செல்வம். கை கால் எரிச்சலுங்க.
எந்த இடத்துல வச்சு தொட்டு காமிங்க.
பூரா எரிச்சலுங்க.
ஃபோக்கஸ் பண்றது தொட்டு காமிங்க. ஒரு விரலா தொடுங்கய்யா.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா? புண்ணு புண்ணு வந்துடுது.
புண்ணு எந்த இடத்துல தொட்டு காமிங்க.
பாருங்க, இந்த இதெல்லாம் புண்ணு தானுங்க.
சரி, ரெண்டு பேரும் ஜோடி விட்டுவீங்க. நாளை இருந்தால் 5 நாள் வரணுங்கய்யா.
சரிங்க.
540 ரூபா கொடுங்கய்யா. கொடுங்க.
அங்கே பையனுக்கு
இப்போ இருக்கிறத கொடுங்க. பாக்கி பையன்கிட்ட போய் கொண்டு போய் கொடுத்துருங்க.
இங்கே இங்கே எங்கிட்ட இங்கே அங்கே வாங்க.
பாக்கி 530 ரூபா அங்கே போய் கொடுங்க. இந்த 5 நாளும் மந்திரிக்க பொருள் கொண்டு வரணும்.
சரிங்க.
இன்னைக்கு வந்தால் சேர்த்தக்கூடாது.
ம்
நாளை இருந்தால் 5 நாள் கணக்கு. சரியா?
சரி.
கீழே பார்க்காதீங்க. வேப்பமத்த வேலை பாருப்பா. ஏன் கீழே பார்க்காதீங்களாம்மா? கீழே பார்க்காதீங்க. வேப்பமத்த வேலை மட்டும் பாருங்க. உங்களோட பார்வை கீழே இருக்குங்களாம்மா. 3 இடத்துல எங்கெங்கேயே இதுக்கு வைத்தியம் பார்த்தீங்க? 3 இடத்துல எங்கெங்கே இருக்கு? இங்கே வராக்க மாட்டேங்க. எங்கெங்கே 3 இடத்துல வைத்தியம் பண்ணீங்க?
எங்கேயும் பண்ணல.
3 மருந்து போட்டிருக்கீங்க. எங்கே எந்த மருந்து போட்டிருக்கீங்க?
மெடிக்கல் மருந்து தாங்க.
அப்புறம் அதுக்கு பேர் வைத்தியம் இல்லையா?
அதான் சாமி.
போட்டி இல்லை, சரியாகலையா?
ஆ ஆ
சரி, சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிற?
ஏதோ என்னால் முடிஞ்ச 10
அந்த பஞ்சாயத்தெல்லாம் வேண்டாம். 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிற அது சொல்லு.
50 ரூபா வைக்கிறேங்க.
போயிட்டு கீழே வைங்க.